நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரன் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சூதைகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் நெடுந்தூரம் இருந்து என்னை நாடி வந்து ஜோதிட பலன்களுக்கேற்ற எனது வாடிக்கையாளருக்கும் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கல்பாக்கம் ராமமூர்த்தி, சென்னை சுரேஷ், ராயவேலூர் சந்திரன், சேலம் தியாகராஜன், சேலம் சுந்தரபாண்டியன் இந்த ஐவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில் பார்க்கும் தலைப்பு ஆயிரம் கோடிகளை தேடும் ஜாதக அமைப்பு எப் யாருக்கு? மீண்டும் தலைப்பு ஞாபகப்படுத்த பாருங்க. ஆயிரம் கோடிகளை தேடும் ஜாதக அமைப்பு யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக யோகம் என்றாலே சேர்க்கைதான். இரண்டு கிரகங்கள் சேர்ந்து சுபப்பலனை கொடுத்தால் அது யோகம், சுபயோகம், ராஜயோகம். இரண்டு மூடுகள் சேர்ந்து அசுபலனை கொடுத்தால் அது அவயோகம். இது உங்களுக்கு தெரிந்த அடிப்படை உண்மை. சரி, குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக சுபர்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நான்கு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இயற்கை பாவர்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது பகவான், அஞ்சு பேர். இயற்கை சுபர்கள்னா குரு, புதன், சுக்கிரன், சந்திரன். பாவியோடு கூடாத புதன், வளபரிச்சந்திரன், இந்த நால்வரும் சுபர்னு ஒரு அதிசயம். இந்த சுபர்கள் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் விட்டுருங்க, ஏன்னா அவர் தைபிரேசனம் போக வாய்ப்பு. இந்த மூணு பேர் சேர்ந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டாலும் அந்த இடத்த பார்த்துட்டாலும் இந்த மூணு தொடர்பு இருந்துட்டால் கண்டிப்பாக ஜாதகம் யோக ஜாதகம் தான். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். குரு பகவான், சுக்கிரன், புதன் இந்த மூவரும் நல்ல இடங்கள் அமர்ந்து விட்டால், அதாவது நான்கு, ஏழு, பத்து இந்த மாதிரி கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ தனலாபத்தில் அமர்ந்து விட்டால் அது யோக ஜாதகம். இன்னொரு படி மேலே போனோமா, இந்த மூணு பேர்த்தில் அந்த மூணு பேர் சுபாதிபத்தியம் மட்டும் மிக சிறப்பு. சுபாதிபத்தியம்னா லக்னாதிபதியை வரலாம், நான்காம் அதியாக வரலாம், ஏழாம் அதியாக வரலாம், பத்தாம் அதியாக வரலாம், பாக்கியாதிபதியாக வரலாம். இது மாதிரி சுபாதிபத்தியம் இருந்தால் இன்னும் சிறப்பு. பாருங்கள், ரெண்டே விஷயம்தான். இந்த மூன்று சுபர்கள் சேர்ந்தால் யோகம், மூன்று சுபரும் நல்ல இருந்தால் யோகம், இந்த மூன்று சுபரும் நல்ல ஆதிபத்தியம் விட்டால் யோகம். இவ்வளோதான். இப்படி அமைஞ்சிட்டா, அந்த திசாபத்தி நாலு மணிக்கு வந்துட்டால் அது யோக ஜாதகம். ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பன்னெண்டு முப்பது ஏஎம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்தி நட்சத்திரம். பாதம் வந்து முதல் பாதம், ராசி வந்து மேச ராசி, லக்னம் வந்து மகர லக்கணம். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், கேது. நான்காம் இடத்தில் சந்திரன், புதன் மேஷத்தில். ஐந்தாம் இடத்துல குரு, சூரியன். லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான். லக்கணத்துக்கு ஏழில் ஓ சார் லக்கணத்துக்கு ஒன்பதில் ராகு பகவான். அப்படி அவ நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, கன்னி லக்கணம், லக்கணத்தில் ராகு, நான்காம் இடத்தில் சனி சந்திரன், ஐந்தில் மகரத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், மீனத்தில் கேது, ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் புதன். இதில் குரு பகவான் வர்க்கோத்தமம், சாரம் ரோகிணி சாரம். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க, அமைஞ்சிருச்சு. பிறக்கும்போது ஒரு சூரிய திசை வந்து நாலு வருஷம் ஏழு மாதம் ரெண்டு நாள் இருக்கு பிறந்திருக்காரு. இன்னைக்கு கரண்டில் வந்து குரு திசை சுக்கரை பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு, குரு மகாதிசையில் சுக்கரை பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பாடலை பாருங்கள், அருமையான பாடல். வெள்ளியும் குருவும் புந்தி விளங்கவே கூடி ஐந்தில் உள்ளிட அல்லால் தான் தன்னையே நோக்கில் ஒல்லிய நோக்கமாகில் உயர்ந்த ராசாக்கள் போற்றும் மெல்லவே வெகு சம்பத்து விரைவில் உண்டாம் கூரே அப்படின்னு பாட்டு. அருமையான பாடல். என்ன சொல்கிறாங்க பாருங்கள், மீண்டும் பாட்டை பாருங்கள். வெள்ளியும் குருவும் புந்தி விளங்கவே ஐந்தில் நிற்க உள்ளிட அல்லால் தன் தானே நோக்க ஒல்லியே நோக்கமாகில் உயர்ந்த ராசாக்கள் போற்றும் மெல்லவே வெகு சம்பத்து விரையுடன் உண்டாம் கூரைன்னு பாட்டு. இதில் என்ன கேட்டோம்னா, வெள்ளி அல்ல வெள்ளி சுக்கிரன், சுக்கிரன் குரு புந்தி இந்த மூவருமே கூடி ஐந்தில் இருக்கணும், அல்லது ஐந்தாம் வீட்டை பார்க்கணும். இதில் வந்து ஐந்தாம் அதியாக வரலாம், அது தெரிஞ்சுக்கங்க. இப்படி அமைஞ்சிட்டா அந்த ஜாதகருக்கு என்ன சொல்கிறேங்க, ராசாக்கள் போற்றும் வாழ்க்கை வெகு சம்பத்து தேடி வருமா. அடியேன்னு முதல்ல சொன்ன குறிப்பிட்ட ரெண்டு பாட்டு மனசு பதிவு வச்சுக்கோங்க. குரு புதன் சுக்கிரன் சுபராக இருந்தால் சுபக்கரமாக இருந்து சுபாதிபத்தியம் பெற்று நல்ல இடத்துல இருந்தாங்களா யோகத்தை கொடுப்பாங்க. இந்த பாடல் வந்து இவருக்கு அப்படி அமைஞ்சிருப்பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இவருக்கு வந்து மகர லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தில் குருவான் இருக்கார். அவர் சுக்கிரனோட பரிவர்த்தனை ஆகிட்டார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியில் இருக்கார். ரேவதினா புதன் சாரம். அப்போ குரு சுக்கிரன் புதன் தொடர்பு வந்துடுது. எங்கே வந்துடுது? ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடுது. அப்படி வந்துட்டால் ராசாக்கள் போற்று வாழ்க்கை வெகு சம்பத்து கிடைக்கும், விரைவில் கிடைக்கும்னு பாட்டு இவருக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. திசாபத்தி வந்துச்சு பாருங்க. இப்போ வந்து நடப்பு திசைன்னு சார் குரு திசை பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ கரெக்டாக வந்துருச்சு. சரி, இந்த பாடல் படி அமைஞ்சிருச்சு. இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் போதுமான இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சு திசை பற்றி வந்துருச்சு. அதனால் இந்த பாட்டு பொருத்தமாக மிக அருமையான பொருத்தமான பாடல். இதை விட துணைவிதி பார்த்தீங்களா முக்கியமாக துணைவிதம் மெய் ஜெயிக்க வைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு முதல் பாயிண்ட்டை லக்கணாதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் ராசிக்கு சொல்லக்கூடிய கிரகமும் பாக்கியாய் தொடர்பு இருந்தால் அவன் பாக்கியவான். இப்போ இவருக்கு பாருங்களேன், லக்னாதி யார்? சனி பகவான். எங்கே இருக்கார்? ஏழாம் இடம் திக்பலம் பெற்று தன் வீட்டை பார்க்குறாரு. அப்போ அவர் நிற்கிற சாரம் வந்து ஆயிலே ஒன்று, புதனோட சாரம். சரி, ராசி என்ன ராசி? மேசராசி. மேசராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். அவர் நிற்கிற சாரம் யார்? புதன் சாரம். அப்போ லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் பாக்கியாய் சாரம் பெற்றால் அந்த ஜாதகன் பாக்கியவான், அதாவது யோகவான். ஒன்றாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்தை பலமற்ற லக்கணாதி பார்த்து விட்டாலும் குருவும் பார்த்து விட்டாலும் அதுவும் யோக ஜாதகம். லக்கணத்தை பலம் குறையாமல் லக்னாதி பார்த்து விட்டால் அது ஒன்று. தனக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் லக்கணத்தை பார்த்து விட்டால், நல்ல இடங்களில் பார்த்து விட்டால் அதுவும் யோகம். அப்போ இவருக்கு குருவும் சனியும் லக்கணத்தை பார்ப்பது மிகச்சிறப்பான யோகம். ரெண்டாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், இன்னொன்று பார்த்தீங்களா, இவருக்கு வந்து சுக்கரோட செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கார். சுக்கிரன் லக்கணத்துக்கு யார்? ஐந்தாம் அதிபதி. செவ்வாய் யார்? பதினோராம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி கூடிட்டா அதுக்கு பேர் இந்திர யோகம்னு பேர். என்ன யோகம்? இந்திர யோகம். இவர் இந்திர யோகம் பெற்றவர். காசு பணத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கார். ஆயிரக்கணக்கான கோடிகள் சந்தி சம்பாதிக்கக்கூடிய சம்பாதித்து கொண்டிருக்கிற தகுதியான ஒரு யோகமான ஜாதகம். அப்போ மூணாச்சுங்கன்னா அடுத்து பாரு, இவர் யோகமே ஒரு ஏழு யோகம் இருக்குங்க. எத்தனை யோகம்? ஏழு யோகம். சிவராஜோன்னு ஒரு யோகம் இருக்குது, பரிவர்த்தனை யோகம் இருக்குது, பிருகுமங்கல யோகம் இருக்குது, கேந்திர குணாதி யோகம் இருக்குது, இந்திர யோகம் இருக்குது, திக்பல யோகம் இருக்குது, மன்னவனாக யோகம் இருக்குது.
ஏழு பாடல் ஏழு யோகத்துக்கிட்ட இருக்குது. ஒரு யோகம் இருந்தாவே நம்ம சாதிக்கலாம், ஏழு யோகம் இருக்கிறது. அப்போ ஜாதகர் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு மாத வருமான வாடகை மட்டும் ஐம்பது லட்சம் வந்துட்டுருக்கு. ஒரு மாத வாடகை ஐம்பது லட்சம் வந்துட்டுருக்கு. எதுக்கு சொன்னால் இது மாதிரி யோகம் எல்லாம் வராது. அது அடுத்து பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சுக்கிரன் சேவை கூடிட்டால் அவர்களுக்கு கட்டடம் கட்டுவதால் வருமானம், கட்டடங்கள் உருவாக்குவதில் வருமானம் வரும். இவர் பலாயிரக்கணக்கான கட்டடத்தை கட்டடம் உருவாக்கிட்டு இருக்கார். மிகப்பெரிய கட்டடங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, தனியார் சம்மந்தப்பட்டு பல கோடியில் போட்டு கட்டக்கூடிய மிக பிரபான கட்டடங்களுக்கெல்லாம் இவர் வந்து எடுத்து செஞ்சிட்ருக்கார். மிகப்பெரிய தொழிலோகம் பெற்றவர், மிகப்பெரிய வருமானத்தை சந்திக்கக்கூடியவர். இவர் ஒரே இடத்துல இருக்க முடியாது, ரவுண்டிங் தான். அப்படியாப்பட்ட யோக ஜாதகம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஐந்து ஒன்பது சம்மந்தப்பட்டால் அந்த ஜாதகர் பிரபல யோக ஜாதகம். இவருக்கு பார்த்தீங்களா ராசிக்கு லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாமது யார்? சுக்கிரன். ஒன்பதாமது யார்? புதன். அவன் ரெண்டு பேரும் சுக்கிரன் புதன் சாரை வாங்கிட்டார். அப்போ அந்த யோகம் வேலை செய்யும். சரி, அது மட்டும் போதுமா? ராசி எடுத்துங்க. ராசி வந்து மேச ராசி. மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார்? சூரியன். ஒன்பதாம் அதிபதி யார்? குரு பகவான். அவங்களையும் அணைஞ்சிருக்காங்க. இப்போ அந்த திசை ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படி? லக்கணத்தை விட ராசிக்கு பாருங்கள், பஞ்ச பாக்கியாதிபதி திசை பஞ்சமாதிபதி திசை நடத்திக்கிட்டு இருக்கார். மிகப்பெரிய ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஒரே மாதிரி கிரகம் அமைந்து திசாபத்தி ஒத்துழைத்து விட்டால் அந்த ஜாதகருக்கு செல்வம் கொட்டும், புகழ் எட்டு தக்கும் பரவும். இது மிகச்சிறந்த யோக ஜாதகம். இவருடைய பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நடக்கிற திசை குரு திசை, நடக்கிற புத்தி சுக்கிர புத்தி. அற்புதமான காலகட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து கேட்டால் ஒரு பாடல் நம்ம அடிய சொன்ன மாதிரி ஏதாவது எந்த ஒரு என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு வீடியோ ஒரு கருத்தாவது புதுமையான கருத்து இருக்கும், சரியான கருத்து இருக்கும், ஆணித்தரமான கருத்து இருக்கும். அதை உள்வாங்கிக் கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் பயிற்சி வேண்டும். பொதுவாக ஒன்பதாவது எங்கிருந்தால் யோகம் அப்படின்னு இப்போ நிறையா இப்போ வீடியோவில் வரும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னுடைய பாணி எடுத்துக்கிட்டால் என்ன காரணத்தினால் இந்த யோகத்தை இவர் அணிவிக்கிறார், அதுக்கு ஆதாரம் உண்டா என்று அடியேன் சொல்லு வழக்கம். சரி, இந்த ஜாதகம் ஆயிரக்கணக்கான கோ கோடிகளை ச சம்பாதித்து கொடுக்கிற ஜாதகம், ஒரு மிக ராஜயோக ஜாதகம் என்று கூறி அடியேன் அடிக்கடி கூறுவது போல், வழக்கம் போல் கூறுவது போல், ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.